நந்தீஸ்வர காளி காளியே சுவாக. ஓம் ரெங்.
இருந்தே சொல்லுவீங்க ஸ்டார்டிங்லேருந்தே, லைக் மேம் நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக வந்துடுவீங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி தான் வந்து உங்கள் ஃப்யூச்சராக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் என் ஏஜில் இருக்கவங்களும் சரி, என்னோட பெரியவங்க, ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொன்னீங்க. அது வந்து ஒரு பிளஸ் மாதிரி ஆகி இப்போ நான் முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே வர மாதிரி ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடுச்சு. ஸோ நிறைய பேர் ஏகப்பட்ட கால்ஸுங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது என்ன அப்படின்ட்டு.
என் கையார உனக்கு நூற்றி எட்டு கனிமாலை வந்து கோர்த்து போடுறேன் அப்படின்னு வேண்டியிருந்தாங்க. நான் வேண்டின விஷயம் நடந்தது. அதுக்காக அம்மாவுக்கு மாலை கோத்துட்டு அசசியாக கிளம்பி போயிட்டேன். நம்ம நல்லது நினச்சா நம்மளுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஆனால் நமக்கு யாராவது கெட்டது நினச்சா <laughs> ஸோ அனைவருக்கும் வணக்கம்.
இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் போங்க.
ஸோ இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இல்லை மாமா, அதை எடுக்கல. எனக்கு அந்த பேக் மட்டும் தெரிய மாட்டேங்குது.
அடுத்தடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள்.
டேய் வாடா.
மனுஷங்களுக்கெல்லாம் இல்லாத நன்றி இந்த ஜீவனுக்கு தாங்க இருக்குது. இந்த பைரவருக்கு அப்படி ஒரு பாசம்.
தங்க குட்டிமோ தங்க.
அப்படியே போனால் இந்த நம்மளை எப்படி ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனால் நம்மளை welcome பண்ணுவாங்க, வரவேற்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ பாசமாக வரவேற்பான், with lot of love and respect. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டும் போவான். அவனை பார்த்தாலே எனக்கு வந்து மைண்ட் பயங்கர ரெஃப்ரெஷிங் ஆகிடும். ஓகே, அந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். Coimbatore to Anaikatti, Anaikatti to Kottathurai. So கோட்டத்துறையிலேருந்து ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வருங்க. ஓகேவா? ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க லண்டன்லேருந்து அந்த ஹோமத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து பே பண்ணுறோம், எங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து ஹோமம் வந்து பண்ணியிருக்கோம். அதை நான் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு லாஸ்ட்டில், சரிங்களா? ஸோ இந்த பூஜை பண்ணுறோம் அந்த பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஃபால்ஸ் சோப்பும் அவங்களும் எனக்கு கொடுக்கல, நானும் உங்களுக்கு கொடுக்கல. நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, நம்பிக்கையாக போங்க. நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நெகட்டிவாக எதுவுமே நடக்காது. அண்ட் முதலே நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி, நமக்கு யாராவது நெகட்டிவாக நினைக்கிறாங்க, பண்ணுறாங்க ஒரு what ever, அது அவங்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து அடிக்கும். சுவாமி வந்து கரெக்டாக கேட்டிருந்தாரு, நீயே கழுத்தில் போடுறேன்னு வேண்டியிருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த சாப நிவர்த்தனி, இந்த தோஷ பரிகாரம் அதெல்லாம் சொல்லிட்டு என்னை வந்து கையார் எடுத்து போட சொல்லியிருந்தாங்க. பெரிய ஒரு ஒரு வைப்ரேஷனை நான் வந்து அங்கே ஃபீல் பண்ணுவேங்க ஒவ்வொரு தடவையும். ஸோ எனக்கு வந்து கை காலெல்லாம் ஷிவர் ஆயிடுச்சு போடும்போது. இப்போது ஒரு பெரிய ஒரு ஒரு விவிஐபி நீங்கள் பார்த்து உங்கள் கையால் அவங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு பொக்கெட் கொடுக்குறீங்கன்னா எப்படி இருக்கும், அதோட தௌசண்ட் டைம்ஸ் ஆஃப் இதை வந்து நான் ஃபீல் பண்ணேன். பட் இது ஒரு பெரிய பிளெஸ்ஸாக நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து வேண்டியிருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் நான் பர்சனலாக வேண்டியிருக்கேன். ப்ளஸ் என்கிட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் கிட்ட சொன்ன உங்கள் பர்சனல் இஷ்யூஸை வந்து ஷேர் பண்ண எல்லாருக்காகவும் நான் வந்து ஸ்பெஷலாக வந்து வேண்டியிருக்கேன். ஸோ என்னோடய ப்ரெடிக்ஷன் மெத்தட்ஸ் பற்றி நான் லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர்ஸோட ஃபீட்பேக் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்கிற மாதிரி ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு காளி வந்து உட்காந்துருக்காங்க, சரிங்களா? இந்த இந்த பிளேஸ்க்குனே ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோயில் நடத்துகிறவங்களோட ஆன்சிஸ்டர்ஸை வந்து அங்கே இது பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா தன்னாக்ஷப்பன் கோயில், சிவன் வந்து இருக்கார். சிவன், ஆஞ்சநேயர், கருப்பராயர் எல்லாருமே இருக்காங்க. நிறையா பேர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு போனீங்க, போயிருக்கீங்க. இந்த பர்டிகுலர் டே அன்னைக்கு கூட நான் ரெண்டு சப்ஸ்கிரைபர் அங்கே வந்து பார்த்தேன். Thank you so மச்ங்க. அதை நம்பி நீங்கள் போகிறீங்க. பட் உங்களோட சேஃப்டி நீங்கள் பார்த்துக்கணும். ஃபார் ட்ராவலிங் அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அவங்கக்கிட்ட பேசிவிட்டு கரெக்டான ரூட் கேட்டு போங்க. ஏன்னா இது காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலுங்கிறனால நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் மனசுக்கு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. அவங்க உங்ககிட்ட எதுவும் டிமாண்ட் பண்ணுறதில்ல. இது பண்ணு, அது பண்ணு, இது கொடு, அந்த மாதிரி அவங்க எதுவுமே சொல்கிறது கிடையாது. பட் இப் இப்போ நம்மக்கிட்ட சொல்லி கேட்டவங்களாகட்டும் எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் என் மனசுக்கே வந்து அது ரொம்ப பாசிட்டிவாக படும்போது தான் நானே வந்து அதை உங்களுக்கும் வந்து சொல்லுவேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ போன வீடியோவுக்கு வந்து பெரிய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஸோ அந்த லைக்கும் கமெண்ட்டும் வந்து அடுத்தடுத்து என்னை வந்து வீடியோ போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு என்னை வந்து இன்பில்ட்டாக பூஸ்ட் பண்ணுது. நீங்கள் எல்லாரும் ஆதியிலிருந்தே சொல்லுவீங்க, ஸ்டார்டிங்லேருந்தே லைக் மேம் நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக வந்துடுவீங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி தான் வந்து உங்கள் ஃப்யூச்சராக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் என் ஏஜில் இருக்கவங்களும் சரி, என்னோட பெரியவங்க, ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொன்னீங்க. அது வந்து ஒரு பிளஸ் மாதிரி ஆகி இப்போ நான் முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே வர மாதிரி ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து மாறிடுச்சு.
ஸோ நிறைய பேர் ஏ- உம், ஏகப்பட்ட கால்ஸுங்க, இந்த கோயில் எங்கே இருக்குது என்ன அப்படின்ட்டு. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த தப்பான விஷயங்களோ இந்த பரிகார பூஜை அந்த மாதிரிலாம் இங்கே பண்ணுறாங்க வாங்க அப்படின்ட்டு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லலை. கோயில் நடத்துகிறவங்களும் அதை சொல்லலை. எல்லா இடத்துக்கும் ஒரு பவர் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும். உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், எனக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த மாதிரி இந்த அம்மாவோட கேரக்டர் வந்து இந்த கோயிலுக்கு வரவங்க, இந்த இடத்துக்கு வரவங்க, நான் புரிஞ்சுக்கிறத சொல்கிறேன். நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தப்பு செஞ்சுருப்போம். நம்மளுக்கு யாராவது கெட்டது நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அது எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். நான் இங்கே வர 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 எனக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்குது. அதை நான் வந்து லைவாக பார்க்குறேன். அண்ட் நிறைய பேர் என்கிட்ட ப்ரெடிக்ஷன்ஸ்க்கும் கால் பண்ணி, என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து நீங்கள் அதை மைண்டில் எப்படி வச்சுருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வேணால் அதை தனியாக ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோட கடைசியில் கூட ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னு நான் கரெக்டாக அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நிறைய என்ஆர்ஐ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்குறீங்க. அது எப்படின்னா, நான் வந்து சில விஷயம் கேட்பேன், அதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நான் உங்கள்கிட்ட வீடியோ காலில் வந்து பேசுகிறேன். So thank you so much for that also. Okay, so இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு ஆனைக்கட்டி, ஆனைக்கட்டி டு கொட்டத்துறை. ஸோ கொட்டத்துறையிலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வருங்க இந்த கோயில். ஸோ காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சுடுகாட்டு காளியம்மன் இவங்க. கொஞ்சம் மேலே போனீங்கன்னா தன்னாச்சியப்பன் கோயில் இருக்குது, சிவனோட கோயில் இருக்குது. இங்கே வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையும் இருப்பா இருக்காங்க, எப்போவுமே இங்கே இருக்காங்க. ஸோ பூஜை அந்த மாதிரிலாம் அப்படின்ட்டா அந்த இந்த மாதிரி டேஸில் தான். ஸோ இங்கே உட்காந்து அப்படி ஃப்ரீயாக பேச முடியலைங்க, அது ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பட் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து போன டைம் வந்து ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். ஸோ அது வந்து எனக்கு நீ வந்து பண்ணி கொடு அப்படின்ட்டு. எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னலி நிறையா எதிரிகளை வந்து நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. நான் வந்து சம்பாரிச்சிட்டேன், நான் வந்து நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோன்னா நம்மளை வெட்டி வீசிட்டு அடுத்த வேலை பார்க்குறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிறீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, சரி சரின்னு மண்டையாட்டுறீங்க, ஜால்ரா போடுறீங்க, இந்த தப்பு கண்டும் காணாமல் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பெருசாக என்றைக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. நான் இப்படி தான், நீ பண்ணுறது தப்பு தான், நீ இதை மாற்றிக்கணும் தான், இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, நீ தப்பு தான் பண்ணுற, வெளியே போ அப்படிலாம் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து காலி பண்ணுவாங்க.
ஸோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தால் நமக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், நம்மளுக்கு இன்கம் வருதா, நம்ம பேங்க் பேலன்ஸ் வந்து ரைஸ் ஆகுதா, அதை மட்டும் நம்ம பார்க்கலான்ட்டு இருந்தாலும் பிரச்சனை வராது. நான் வந்து அப்படி இருக்க மாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் உடனே வாய்ஸ் அவுட் பண்ணுறது. அது எல்லாத்துலேயுமே நான் ஜெயித்தேன். பட் ஸ்டில் நான் சொல்கிறேன், வாய்ஸ் அவுட் பண்ணுறது, மற்ற லேடிஸ்க்கு ஒன்றுனா வரிஞ்சு கட்டிட்டு போய் நிற்கிறது, இதை இப்போ நான் தப்புன்னு நினைக்க மாட்டேன். இது இதை நான் இதை நான் இதுக்காக நான் ரெக்ரெட் பண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் நான் நிறையா நெகட்டிவ் கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணேன், பண்ணுறேன். ஆஸ் ஆன் டில் now நான் வந்து பண்ணுறேன். ஸோ நம்ம மேலே ஒரு தப்பு இல்லாமல் நம்ம இன்னொருத்தங்களுக்காக பேசி இன்னொருத்தங்களுக்கு நல்லது செய்கிறக்காக நம்ம இறங்கி நம்ம வந்து ஒரு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை வந்து கடவுள் காப்பாற்றுவாருங்கிறத நான் நம்புகிறேன். அதை நீங்களே பல வீடியோஸில் சொன்னீங்க, பல விஷயங்கள் நடக்கும்போது இதனால தான் மேம் அப்படின்ட்டு எல்லாம் நீங்கள் சொன்னீங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுலேருந்தெல்லாம் I'm coming out. எனக்கு வந்து லாஸ் அப்படின்னு எதுவுமே ஆகலை. Because நம்ம நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கஷ்டப்பட்டு நம்மளுக்கு யாரும் கொடுத்து நம்மளுக்கு ஏதோ பம்பர் விழுந்து புதையல் கிடச்சி நம்மளை நம்ம யாரையும் ஏமாற்றி அப்படி சம்பாரிச்சோன்னா அது கண்டிப்பாக நிலைக்காது. ஒரு பூம் வரும், ஆனால் அப்படிங்கிறக்குள்ளே போயிடும். பட் நம்ம வந்து நம்ம ஹார்ட் ஒர்க்கை போட்டு நம்ம சம்பாதிக்கும் போது அது எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றும். ஸோ அந்த மாதிரி எனக்கு பெருசாக லாஸ் ஒன்றும் நடக்கலை. ஆனால் நிறையா துஷ்ட சக்திகள் துஷ்ட சக்திகள்னு தான் சொல்லணும். அவங்ககிட்ட எல்லாம் மாட்டி முழிச்சு அப்படியே போயிட்டுருக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ரெக்கார்ட் ஆச்சு. ஸோ இங்கே இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. இங்கே வந்தால் சாமி கும்பிட்டு போகலாம். நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, ஒரு அன்னதானம் பண்ணுறீங்க, ஹோமம் போடுறீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க, கனிமால், இதெல்லாம் உங்கள் பிரியம், உங்கள் சௌரியம். நீங்கள் பண்ணலாம், மனசார பண்ணுங்கள். நம்பி பண்ணிங்கன்னா எதுவுமே நடக்கும். ஸோ நான் இந்த வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக கோயில்காரங்களே காண்டாக்ட் பண்ணி பேசலாம். Thank you so மச்சுங்க.
ஸோ அம்மா இப்படி தான் இருந்தாங்க. ஹோமம்க்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. ஹோமம் அமாவாசை ஹோமம் வந்து நைட் தான் வந்து போடுவாங்க. ஸோ அதை பார்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ யார் யாருக்கு பண்ணணுமோ அவங்களோட பேர், நட்சத்திரம், குலதெய்வ பேர் சொல்லி பண்ணுவாங்க. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கூப்பிடுங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி பார்த்த சப்ஸ்கிரைபர்ஸோட ஃபீட்பேக் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். Thank you so much. இப்போ வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் போர்ஷனும் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள்.
ஹாய் ஜெயந்தி சிஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ப்ரெடிக்ஷன் பார்த்தேங்க. அவ்வளோ இதா ரொம்ப ஜென்யூனா சொன்னீங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் தான் நம்மளுக்கு தேவை. நம்ம மற்றவங்க கிட்ட ப்ரெடிக்ஷன் பார்க்கறதுக்கு அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட இவங்க மாதிரி ஆளுங்க கிட்ட போறது எதுக்காக? ஃபேஸ் டு ஃபேஸ் உனக்கு இதுதான் நடக்கும், ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றது. மறைச்சு மறைச்சு வச்சு பேசுறதுல எந்த இதுவும் இல்லை. நீங்க டக்குன்னு உனக்கு இது நடக்க போகுது, ஜாக்கிரதையா இருந்துக்கோ, ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோ அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சொல்லிட்டு இதுக்கு இது பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா நான் அதை பண்ணுவேங்க. நான் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா நான் ரிலீவ் ஆயிட்டேன் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா சொல்லுவேங்க சிஸ். உங்ககிட்ட ப்ரெடிக்ஷன் பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஈஸி அண்ட் சிம்பிளான மெத்தட்ல நீங்க இதை பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியா நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.